Hello friends, இது தை கிருத்திகை அன்னைக்கு விடிய காலையில் 5:30 மணிக்கு ஷூட் பண்ணிகிட்ருக்கேங்க.
நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துட்டு சமையல் செய்கிறதுக்கு இங்கே வந்து பாயசம்க்கு ஒலை வச்சுருக்கேன். இங்கே துவரம்பருப்பு சாம்பாருக்கு வச்சுருக்கேன் குக்கரில் போட்டு. இங்கே ஒலை கொதிச்சிருச்சு, ஜவ்வரிசி போட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரில் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம் 3 விசில் விட்டு. குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு வச்சுக்கிறேன். இதெல்லாம் வெந்து வர்றதுக்குள்ளே வெளியில் போய் வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டு வந்துடலாம். இப்போ வாசல் பெருக்கிறதுக்கு வந்துட்டேன். வெளியில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுக்கிறேங்க. அன்றைக்கி காலையில் 6 மணி ஆயிடுச்சு, 6, 6:15 கிட்ட ஆயிடுச்சு. நான் வெளியில் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு போகிறதுக்கு. அவ்வளோதாங்க, தண்ணி தெளித்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். கோலம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, அடுத்து சமையல் வேலை பார்க்க போயிடலாம். இங்கே ஜவ்வரிசி வெந்து வந்துட்டுருக்கு பாருங்கள், அப்படியே லைட்டாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ நான் சேமியா வறுத்துக்கிறேன். ஒரு சின்ன பேன் வச்சு அதில் கொஞ்சமாக சேமியா போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டோன்னா பாயசமுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இங்கே நான் ஏலக்காய் தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். வறுத்த சேமியா போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சேமியாவும் வேக வச்சுக்கலாம். இப்போ நான் முந்திரி திராட்சை வறுத்து எடுக்கிறதுக்கு நான் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் முந்திரி திராட்சை வறுத்துக்கிறேன். நெய் எங்கள் வீட்டில் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றிருக்கேன். இதில் முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி போட்டு இப்போ திராட்சை போட்டு வறுத்துக்கிறேன்.
நெய் கம்மியாக இருக்கிறதுனால சீக்கிரமாக ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம பாயசத்துக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேமியா கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கிறேன். எல்லாம் போட்டு நல்லா சர்க்கரைலாம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி தனியாக வச்சுக்கலாம். நான் பால் பாயசம் தாங்க செய்கிறேன். இது ஒரு விதமான பாயசம். பால் வந்து இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்குவேன். இப்போ இது மூடி போட்டு ஒரு இடத்துல இறக்கி வச்சிடலாம். அடுத்து கருணக்கிழங்கு பொரியலுக்கு நான் கருணக்கிழங்கு சின்ன சின்னதாக வெட்டி கழுவி எடுத்து இப்போ குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டு கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அப்படியே வேக வச்சுக்கலாங்க. நான் கல்லுப்பு போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரெஷர் குக் ஆன உடனே எடுத்து கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்து அதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாங்க. அவ்வளோதான், கருணக்கிழங்கு வெந்துருச்சு. அடுத்து சாதத்துக்கு நான் ஒலை வச்சுக்கிறேன். அரிசி கழுவி அப்படியே ஒலை வச்சுட்டாங்க. இப்போ சாம்பார் தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு நான் பருப்பு வேக வச்ச குக்கரே எடுத்துக்கிறேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். இங்கே சாதம் வெந்துட்டுருக்கு. கடுகு பொரிஞ்சதும் இப்போ நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதும் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அந்த பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி வதங்கும் போதே காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காயும் அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் காய் ஆட் பண்ணிக்கிறேன். காய் நல்லா வதங்கணுங்க. இங்கே சாதம் வெந்துருச்சு. சாதம் வடிச்சுக்கலாம். அவ்வளோதான், சாதம் வடித்து வச்சுட்டேன். இங்கே காய் அப்படியே வெந்துட்டுருக்கு. இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இப்போது காய் இப்போயே நல்லா வதங்கி வந்தாதாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து சேர்த்து கலக்கி விட்டுக்கிறேன் நான். நல்லா கலக்கி விட்டுட்டு இது கூடவே சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துருக்குறேன். பருப்பு கடைஞ்சி வச்சுருந்த அந்த கிண்ணத்தில் இருந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், விசில் போட்டு ப்ரெஷர் குக்கர் வச்சாச்சுங்க. இப்போ கருணக்கிழங்கு எடுத்து தண்ணி வடித்து வச்சுக்கலாம்.
தண்ணி வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளித்தோன்னா நல்லாயிருக்குங்க. நான் இப்போ டீ போட்டுக்கிறேன். எங்களுக்கு பசி வந்துருச்சு, அதனால் இப்போ நான் டீ போட்டுக்கிறேன். பால் கொதிச்சிட்ருக்கு, டீ தூள் சேர்த்துக்கிறேன். இஞ்சி தட்டி போட்டு தாங்க நாங்கள் எப்போவுமே டீ வைப்போம். இஞ்சி போட்டுக்கிறேன். இப்போது இங்கே சாம்பாருக்கு விசில் வந்துட்டுருக்கு, அங்கே டீ கொதிச்சிட்ருக்கு. அவ்வளோதான், சாம்பார் இறக்கிட்டாங்க. இப்போ படையலுக்காக பொங்கசோறு வைக்கிறதுக்கு அது ஒலை வச்சுருக்கேன். டீ போடும்போதே கொஞ்சம் பால் தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன், அது ஆறிடுச்சு. அது இப்போ பாயசமில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த பாலை ஆட் பண்ணிக்கிறேன். பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த பாயசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைன்னா தேங்காய் இதில் துருவி போட்டால் கூட இன்னும் நல்ல சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் ரொம்ப வேணாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ கருணக்கிழங்கு வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கிறேன். பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும். இது கூடவே மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு வதக்கிக்கிறேன். நான் ஏற்கனவே காயில் வந்து உப்பு போட்டதுனால இதில் லைட்டாக இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன், வெங்காயம் தக்காளிக்கு மட்டும். இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
மிளகாத்தூள் நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறாங்க. ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மசாலாக்காக லைட்டாக தண்ணி தெளித்து நான் வதக்கி விட்டுக்கிறேன். இங்கே பொங்க சாதமுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. பச்சரிசி தாங்க போட்டு வச்சுருக்கேன் பொங்க சாதமுக்கு. மேலே இருக்க அந்த கசடெல்லாம் எடுத்துடலாம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த காய் கருணக்கிழங்கு எடுத்து அதில் கொட்டிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சோன்னா குழைவா நல்லா குழையாமல் அந்த பீசஸ் எல்லாம் அப்படியே முழுசாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் வடிகட்டிட்டு ஆற வச்சுருந்தேன் அவ்வளோ நேரம். இப்போ காய் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கருணக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பொங்க சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்க சாதம் இப்போ தண்ணி அதிகமாக இருந்துச்சு, அது வடிச்சிட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து கலக்கி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், பொங்க சாதமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நல்லா குழைவா. இப்போ பொங்க சாதம் இறக்கி வச்சிட்றேன். வாழைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். கருணக்கிழங்கு பொரியல் மாதிரியே தாங்க இதுவும். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நான் எப்போவுமே எண்ணெயில் இது கருவேப்பிலை போட மாட்டேங்க, ஏன்னா தெரிச்சிரும்னு சொல்லிட்டு வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை போடுவேன். இப்போ பூண்டு தட்டி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை, அதுவும் சேர்த்துக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கின போது வாழைக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வாழைக்காவை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். வாழைக்காவை ஒரு 5 நிமிஷம் பரட்டி விட்டுட்டு இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு கலக்கி விட்டுடலாம்.
இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் நிறைய சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் காரம் அதிகமாக தான் போடுவேன் நான். மிளகாத்தூள் கூடவே அப்படியே உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். நம்மளுக்கு வேணும்னா தண்ணி லைட்டாக தெளித்து கூட பெரட்டி விட்டுக்கலாங்க. ஏன்னா கீழே அடி பிடிச்சிக்கும். இல்லைன்னா அப்படியே மூடி வச்சு கூட நடு நடுவில் எடுத்து கலக்கி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே மூடி மூடி வச்சு எடுத்து கலக்கி விட்டுக்கலாம். அப்போ வாழைக்காய் பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முருங்கைக்கீரை பொரியலுக்கு நான் கடலக்கொட்டை பவுட்ரு தாங்க சேர்ப்பேன். அதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சு கடலக்கொட்டை சேர்த்து அது கூடவே மிளகா, காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் கடலக்கொட்டையும் காஞ்ச மிளகாவும். இதை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அது வரைக்கும் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே கீரையை தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் வாங்க. அதுக்கு கடாயில் இந்த டம்ளரில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன் நான். இங்கே பவுட்ரு பண்ணுறதுக்காக அந்த கடலக்கொட்டை காஞ்ச மிளகாவை மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு அதை மட்டும் அரைச்சிட்டு அப்புறமா பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். இங்கே முருங்கைக்கீரை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா தண்ணி சுண்டி வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஆனால் முருங்கைக்கீரை போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வதக்குனா ஒரு மாதிரி புகை வாசனை மாதிரி வந்துடும். அதனால் ஒரு 5 to 7 நிமிஷம் வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நான் வடைக்காக பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடலக்கொட்டை பவுட்ரு பண்ண அந்த ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊறிட்டு இருந்துச்சு. அந்த கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வடைக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இங்கே கீரை தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. இது கூட இப்போ சால்ட்டு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம அரைச்ச கடலக்கொட்டை பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இது ஆயில் எதுவுமே சேர்க்காம செய்கிற பொரியல் சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்ட் கூட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பொரியலும். அடுத்து நான் வடைக்கு அரைச்சி ரெடி பண்ணிட்டேங்க. இது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோடாமா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். போட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வடைக்கு இங்கே ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சமாக தாங்க வடைக்கு பருப்பு ஊற வச்சுருந்தேன். ஒரு 10 வடை போடலான்ற அளவுக்கு தான் செஞ்சேன். அதனால தான் சின்ன கடாயை வச்சுருக்கேன். இப்போ வடை மாவு எடுத்து ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து தட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, வடை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வடையெல்லாம் தட்டி போட்டுக்கிறேன். ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த எண்ணெய்லாம் பபுள்ஸ் அடங்கின உடனே வடையை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சமையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். இங்கே முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் ரெடியாக இருக்குது. பாயசம் அன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த பாயசம் கூட. இங்கே கருணக்கிழங்கு பொரியல், இது பொங்க சாதம், வடை, முருங்கைக்கீரை, வாழைக்காய் பொரியல், அவ்வளோதாங்க சமையல். இங்கே வந்து வடித்த சாதம் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க முடிஞ்சு சமையலெல்லாம். அடுத்து சாமிக்கிட்ட ரெடி பண்ணிவிட்டு படையல் போட்டுக்கலாம். வழக்கம் போல் அப்பா தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருந்தார். எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிட்டாரு பாருங்கள். படையலும் போட்டுட்டோம். அவ்வளோதாங்க. விளக்கேத்தி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்படி தாங்க நாங்கள் தை கிருத்திகை செஞ்சோம். வருஷத்தில் 3 கிருத்திகை முக்கியமாக இதே மாதிரி தாங்க செய்வோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.